கடசோலை பள்ளியில் முப்பெரும் விழா. தமிழ்நாடு அரசின் பள்ளிக்கல்வித்துறையின் செயல்முறைகளுக்கு இணங்க மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஆணைப்படி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா வழிகாட்டுதல் மூலம் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகில் உள்ள கடசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 55வது ஆண்டு விழா, விளையாட்டு விழா மற்றும் சிறந்த பள்ளி மேலாண்மை குழு விருது பெற்றமைக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழாவாக சிறப்புற நடைபெற்றது. இதில் கோத்தகிரி ஒன்றிய பெருந்தலைவர் ராம்குமார் தலைமை வகித்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் நஞ்சுண்டன் அனைவரையும் வரவேற்றார். பட்டதாரி ஆசிரியர் பாலசுப்ரமணி ஆண்டறிக்கை வாசித்தார். பழங்குடியினர் மாணவ மாணவிகளின் திறன்களை வெளிக்கொணரும் வகையில் விளையாட்டுப் போட்டிகள், பேச்சுப் போட்டி, கட்டுரைப் போட்டி, ஓவியப் போட்டி, பாடல், கரகாட்டம், கும்மி, கோலாட்டம் உட்பட கண்ணை கவரும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், நாடகம் நடைபெற்றன. இதில் முன்னிலை வகித்த வட்டார கல்வி அலுவலர்கள் பாலமுருகன், சுப்பிரமணி, தேனாடு ஊராட்சித் தலைவர் ஆல்வின், கிராம நிர்வாக அலுவலர் ஹேமா, ஜூனியர் சேம்பர் இந்தியா தலைவர் நாவா புஷ்பகுமார் ஆகியோர் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்கள் மற்றும் அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள், கோப்பைகள், சான்றிதழ்கள் வழங்கினர். பள்ளி குழந்தைகளின் சிந்தனைக்கு விருந்தளித்த நகைச்சுவை நாடகம் அனைவரையும் கவர்ந்தது. கலை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஆசிரியைகள் ரெனிதா பிரபாவதி, சாந்தகுமாரி, ரஞ்சிதா ஒருங்கிணைப்பு செய்தனர். விழாவில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் வேலன், பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி கலாராணி, தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட தலைவர் தலைமை ஆசிரியர் வேல்முருகன், இல்லம் தேடி கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் ஹேரி உத்தம்சந்த், ஆனந்தன், தன்னார்வலர்கள், பள்ளியில் பணிபுரிந்த முன்னாள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். நிறைவில் ஆசிரியர் ராஜேந்திரன் நன்றி தெரிவித்தார். விழாவில் பல துறைகளில் சேவை புரிந்து வரும் சமுதாய ஆர்வலர்கள் 40 நபர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நிறைவில் அனைவருக்கும் இனிப்பும் உணவும் வழங்கப்பட்டன.
Got to know him better when you enter the plot, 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 plot. Thanks to his idea, you're my honey bunny, I'm your pumpkin pia, you're my honey bunny. Golden ring ring gia, you're my honey bunny, honey bunny, toco toco.
I'm a pumpkin, pumpkin, hello honey bunny.
Hello.
I'm a dumpling, dumpling, hello honey bunny.
Hello.
Something, something, hello honey bunny, honey bunny, toco toco.
Hello. Hello.
நீங்களே போய் ஆடி.